ஸ்ரீமதே ஸ்ரீவராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே பகவதே பாஷ்யகாராய மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வகுளபூஷண மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் ஸ்ரீ கோதாயை நமஹ. ஸ்ரீரங்கநாத திவ்யமணிபாதுகாभ्यां நமஹ. ஸ்ரீதரங்கமுகநந்தினி ஹேமாப்ஜநாயிகா சமேத ஸ்ரீதேவநாத பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாமஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोश्च दयैकसिन्धोः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாமாद्यस्य न कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रयुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च महदाह्वय पट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणुपरकालयतीन्द्रमिश्रां श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यं. नीलातुङ्गस्तनगिरितटे शुद्धमुद्बोध्य कृष्णं पारात्यं स्वं श्रुतिसतशिरःसिद्धमध्यापयन्ति. स्वोच्छिष्टायां सृजनिकलितं यापलात्कृत्य भुङ्क्ते गोदा तस्यै नमैतमिदं பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. நமசதசே. போன பாசுரத்தில் உக்கமும் தட்டளியும் ஊக்கத்துடன் பெருமாளுக்கு நாங்கள் கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு, அதனால் எங்களை இப்பொழுதே நீராட்டு, எங்களுக்கு அந்த கிருஷ்ணானுபவத்தை கொடுப்பீராகன்னு பிராட்டியிடம் பிரார்த்திச்சாய்வா எல்லாரும். இப்போ பிராட்டியானவள் வேண்டுரை கேட்டு மீண்டவை கேட்பித்து ஈண்டிய வினைகளை மாண்டிட முயன்று தன்னடி சேர்ந்த இந்த ஆயர்குல பெண்களை தமரான அந்த பெருமாளிடம் அனுப்பி வைக்கிறா. இப்போ பெருமாள் கிட்ட இவா வந்து சேர்றா. இப்போ பெருமாளை துயில் எழுப்புறா. ஏற்ற கலங்கள் எதிர் பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றாருனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய்.
அப்படின்னு சாய்க்கிறார். அறிவுராய் எழுந்துரு அப்படின்னா யாரை எழுந்துருன்னா மகனே அறிவுராய். யாருடைய மகன்? ஆற்றப்படைத்தான் மகனே. அப்போ ஆற்றப்படைத்தான்றது யாருன்னா நந்தகோபரை சொல்லும் வார்த்தையா இருக்கு. ஆற்ற அப்படின்னா நிறைய, அதிகமாக, படைத்தான் அப்படின்னா பெற்றவன். எதை அதிகமாக பெற்றார் இந்த நந்தகோபர் அப்படின்னா, ஏற்றக்கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். எத்தனை கலங்கள், அதாவது எத்தனை கலங்களோ எத்தனை குடங்களோ எத்தனை விதமான பாத்திரம் வச்சாலும் எதிர்பொங்கி அந்த பாத்திரம் முழுக்க அந்த பாலானது வழிஞ்சு, அந்த பாத்திரத்தோட அந்த விளிம்பு வரைக்கும் வந்து வழிஞ்சு, மாற்றாதே வஞ்சனை இல்லாமல், கொஞ்சம் கூட ஒரு இவாதான அவாதான அந்த மாதிரி வித்தியாசம் பார்க்காமல் விடாம பால் சொரியும் அந்த உதார குணமுள்ள பெரிய பசுமாடுகளை அதிகமாக பெற்றவனே அப்படின்னு சாய்க்கிறான். ஆற்றப்படைத்தான். இந்த கோ சமிருத்தியை மட்டுமா அவர் உடையவர் அப்படின்னா கிருஷ்ணன்ற பெரும் தனத்தையே உடையவர் அவர். அந்த கிருஷ்ணனால வளர்க்கப்பட்ட இந்த பெரும் பசுக்கள், கிருஷ்ணன் காலை வச்சதுனால அந்த பட்டு போன கடம்ப மரம் கூட துளிர் விட்டுதான். அந்த காளிங்க நடக்கிறதுக்காக போகும்போது அந்த காளிங்கனோட விஷம் பட்டு அந்த மரமெல்லாம் அப்படியே கருகி போயிருந்தது. கிருஷ்ணனோட காலடி பட்ட உடனே அந்த வாடின மரம் கூட, பட்டு போன கடம்ப மரம் கூட துளிர் விட்டுதான். அப்பேற்பட்ட கிருஷ்ணனோட கைப்பட்டு வளர்ந்த பசுமாடுகள் இதெல்லாம். அதனால அவையெல்லாம் பெரும் பசுக்கள் மட்டும் இல்லை, வள்ளல் பெரும் பசுக்கள். ஏன்னா பகவத்கீதையை சொல்லிட்டு வரும்போது ராஜவித்யா ராஜகுஹ்யம் அந்த யோகம் வந்து முடிஞ்சுடுறது, அந்த அந்த சர்க்கம் முடிஞ்சுடுறது. அர்ஜுனனும் சரின்ட்டான், ஆனாலும் இவர் முடிக்கலை. விபூதி யோகம் அடுத்தது ஆரம்பிக்கிறார். பூய ஏவ மகாபாகோ ஸ்ருணுமே பரமம் வச்சகா எத்தேகம் பிரியமானாய வக்ஷயாமி ஹிதகாமியா அப்படின்னு. உன்னோட நன்மைக்காக நான் இன்னும் கொஞ்சம் சொல்கிறேன் கேளுடா அர்ஜுனா அப்படிங்கிறார். அந்த அளவு வள்ளல் தன்மை, போதோன்னா கூட நிறுத்தாம பொழியற தன்மை. அதுவும் எப்படி மாற்றாதேன்னா, அதாவது வஞ்சனையே இல்லாமல் பொழியற தன்மை. அந்த மாதிரி இந்த பசுக்களானது பெரும் செல்வமாக இருக்கு இவருக்கு. இப்படிப்பட்ட கிருஷ்ணனையே பெரும் செல்வமாக கொண்டவரும் இவர்தான் அப்படிங்கிறதுனால நந்தகோபரின் மகனே அறிவுராய் அப்படின்னா கண் விழித்து பார். அதாவது துயிலழாய்னா எழுந்துக்கோன்னு அர்த்தம், அறிவுராய்னா முதல்ல கண்ணை விழிச்சு பார் அப்படின்னா.
இட்டமான பசுக்களை இனிது மறித்து நீரூட்டி விட்டு கொண்டு விளையாடத் தெரிஞ்ச கிருஷ்ணா, அந்த கன்றுகள் மாதிரி நீயே எங்களுக்கு வேணும்னு உன்னை சுற்றி சுற்றி நாங்கள் வரோமே, நாங்கள்லாம் உன் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்குறா. கண்ணை விழிச்சு பாரு. வைகுண்டத்துலேயோ பார்க்கடல்லையோ நீ இருந்திருந்தேன்னா உனக்கு சௌலபியம் சௌசீல்யம்னு குணம்லாம் உண்டுன்னு யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி அப்பேற்பட்ட பரதத்துவம் இந்த இடத்துல வந்து இறங்கி நமக்காக வந்திருக்கானேன்னு அப்பதான் உன்னோட சௌலபியமும் சௌசீல்யமும் எங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் நீயே இங்கே விபவத்தில் வந்திருக்க. இப்படி உன்னோட குணங்களை உலகத்துக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக நாங்கள்லாம் வந்திருக்கோம். ஆனால் நீ எங்களை எழுந்து கூட பார்க்க மாட்டேன்ற, நாங்கள் சொல்கிறதையும் கேட்க மாட்டேன்ற. ஆனால் கீதையில் நீ என்ன சொன்ன? சோம்பேறியாக இருந்து என்னோட வேலைகளை நான் பண்ணாமல் இருந்தேன்னா என்னை பார்த்து எல்லாருமே அந்த மாதிரி இருந்துடுவோ, அதனால் நான் வேலை பண்ணுவேன் அப்படின்னு நீ சொன்னியே கிருஷ்ணா. அந்த கிருஷ்ணன் எங்கே போனான்? அறிவுராய், இப்போ வா, இங்கே எழுந்து வா, ஒன்றுமே பண்ணாமல் இப்படி படுத்துன்னு இருக்கியே, இங்கே எழுந்து வா அப்படின்னு கூப்பிட்றான். ஊற்றமுடையாய், எங்களை காப்பாத்துறதுல ஊற்றமுடையவனே, அதாவது தயை உடையவனே. அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி காப்பாத்துறதுக்கு சக்தியும் உள்ளவனே அப்படிங்கிற. ஏன்னா சங்கசூடன்னு ஒரு அசுரன், அவன் வந்து குபேரனோட பணியாளவன், குபேரன் கிட்ட வேலை பண்ணிட்டு இருக்கிறவன். அவன் என்ன பண்ணுறான், அந்த பக்கமாக வரும்போது இந்த ஆயர் பெண்கள் எல்லாம் பார்த்துட்டு இவாளோட அழகுல ஆஹா இவாளெல்லாம் இவ்வளோ அழகாக இருக்கான்னு அவன் வந்து இவாளெல்லாம் அப்படியே கடத்திட்டு போயிடுறான். அப்போ அவனோட சண்டை போட்டு அவனோட தலையில் முஷ்டியால் ஒரு ஓங்கி ஒரு அடி அடித்து இந்த பெருமாள் வந்து அந்த கோபிகைகளுக்காக சண்டை போட்டார். அவனோட தலையில் ஒரு மணி இருந்தது, சூடாமணி இருந்தது, அதையும் பறிச்சுண்டு வந்தார். அந்த மாதிரி இருந்த கிருஷ்ணா அவிதூர இவாப்யேத்திய சிரஸ்தஸ்ய துராத்மனஹா ஜஹார முஷ்டினை வாங்கு சக சூடாமணிம் விபுகு அப்படின்னு அந்த கோபியர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே ஓடி வந்தியே, நாங்கள்லாமும் இங்கே கோபியர்கள் ஆயர்களாக தானே வந்திருக்கோம், எங்களை வந்து எங்களுக்கு என்ன வேணும்னு கேட்க மாட்டியா நீனு? அதுக்காக நீ எழுந்து கூட வரமாட்டியா, கண்ணை கூட திறக்க மாட்டியா, நீ ஊற்றமுடையவன் தானே அப்படின்னு கேட்குறான். பெரியாய் அப்படின்னா யார் பெரியவன்? மற்றவாளுக்கு நிறைய உதவி பண்ணிட்டு என்னால் இன்னும் ஒன்று கூட பண்ணவே முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவன் தான் பெரியவன்னா கிருஷ்ணா நீ தான் பெரியவன். ஏன்னா திரௌபதிக்கு அவ்வளோ உதவி பண்ண நீனு, அவளுக்கு அந்த வஸ்திரத்தை கொடுத்த, அந்த பஞ்சபாண்டவாளுக்கு இப்படி அவ்வளோன்னு இல்லை அப்படி காப்பாத்தின, அவ போட்ட சபதத்துக்காக ஒரு பாரத போர் நடத்தின, அந்த துர்வாச முனிவரோட சாபத்திலேருந்து தப்பிக்கிறதுக்காக ஓடி போய் காப்பாத்தின, இப்படி அடுக்கிண்டே போகலாம். இவ்வளவும் பண்ணிட்டு தன்னடி ஜோதிக்கு எழுந்தருளும் போது பெருமாள் சொல்றார், இந்த திரௌபதிக்கு நான் ஒன்றுமே பண்ணவே இல்லையே அப்படின்னு சொன்னியே, நீதான் பெரியவன் அப்படின்றா.
நமக்கு கெட்டது நினச்சவாளுக்கு கூட, பழி சொல்கிறவாளுக்கு கூட நல்லது செய்யணும்னு நினைக்கிறவன்னா அவன்தான் பெரியவன்னா கிருஷ்ணா நீ தான் பெரியவன். ஏன்னா ஒரு செமந்தகமணிக்காக உன் மேலே பழி வந்தது, நீ தான் அதை திருடிண்டு போயிட்ட, நீ தான் எடுத்துட்டு போயிட்ட அப்படின்னு உன் பேரில் பழிய சொன்னா, அதுக்காக அதை தேடிண்டு போய் அதுக்கு ஜாம்பவானோட சண்டை போட்டு உன் மேலே இருக்கிற பழி தீக்கிறதுக்காகன்னு இல்லாமல் அவளுக்கு அந்த செமந்தகமணி கிடைக்கணுமேங்கிறதுக்காக உன் மேலே இருக்கிற பழி சொல்லுக்காகன்னு கூட இல்லாமல் அவளுக்கு நன்மை பண்ணணும்னு நினச்சியே, அதுக்காக அவர் அந்த சத்யபாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறார். இவர் ஜாம்பவதியை பண்ணி கொடுக்குறார், அவர் சத்யபாமாவை பண்ணி கொடுக்குறார் அவ அப்பா. அதெல்லாம் நீ பண்ணியே மற்றவாளுக்காக உன்மேல ஒரு பழி சொன்னவாளுக்கு கூட ஒரு நல்லது பண்ணணும்னு நினச்சியே கிருஷ்ணா, நீ தான் அந்த பெரியாய், நீ தான் பெரியவன். இதெல்லாத்துக்கும் மேலே இந்த உலகத்தாரால் செய்ய முடியாத உபகாரங்கள் எல்லாத்தையும் பண்ணார் இந்த கோபஸ்திரீகளுக்கு. அவ்வளவும் பண்ணிட்டு ஸ்ரீமத் பாகவதத்தில் சொல்கிறார், நான் உங்களுக்கு கடன்பட்டவனாக இருக்கேன், என்னால் உங்களோட கடனை திருப்பி தர முடியாதே, நான் இவ்வளோ கடன்பட்டவனா என்னை ஆக்கிட்டீங்களேன்னு சொல்கிறியே கிருஷ்ணா, நீ அவளுக்கு எவ்வளோ உபகாரம் பண்ணியிருக்க அப்படின்றத கூட நீ பொருட்படுத்திக்காம அந்த அன்பு மட்டுமே பார்க்குற நீ தான் பெரியவன், அதனால் பெரியாய் அப்படின்னா. பாரத போரில் பகதத்தன் வந்து சக்தின்ற அஸ்திரத்தை போடுறான். அதுக்கு பிரதி அஸ்திரமே இல்லை அர்ஜுனன்கிட்ட. அர்ஜுனன்கிட்ட கேட்குறார் கிருஷ்ணர், உன்கிட்ட ஏதானா அதுக்கு பிரதி அஸ்திரம் இருக்கா அர்ஜுனா அப்படின்னா, எதுவும் இல்லையே கிருஷ்ணா அப்படின்ற. உடனே பெருமாள் அந்த சக்தி ஆயுதத்தை தன்னோட ஹிருதயத்தில் வாங்கிக்கிறார். பீஷ்மர் சாயந்தரம் அந்த அந்த போரெல்லாம் முடிஞ்சு சாயந்தரத்து வேளையில இவெல்லாம் பேசின்னு இருப்பா. போர் நடக்கிற நேரம் தவிர மீதி நேரத்துலலாம் இவெல்லாம் பேசுவா. அந்த மாதிரி சமயத்தில் பீஷ்மர் வந்து சொல்றார், என் பிராட்டி வாசம் பண்ற இடத்துல அந்த சக்தி ஆயுதத்தை தாங்கிண்டிய கிருஷ்ணா, அப்படி என்ன அவசியம் உனக்கு அப்படின்னும் போது கிருஷ்ணர் சொல்றார், கௌரவர்களுக்கு அந்த 11 அக்ஷௌஹினி சேனை இருக்கு, அதை மொத்தம் வெல்லணும்னா என்ன டைம் ஆகும் அப்படின்னு கேட்டுட்டே வந்தாலும். அப்போ துஷ்டத்யும்னன் சொன்னானா 2 மாதம் ஆகும்னு, பீமன் சொன்னானா 4 மாதம் ஆகும்னு, சாத்தியகி சொன்னாரா 7 மாதம் ஆகும்னு. அப்போ அர்ஜுனன் சொன்னானா எவ்வளோ நாள் ஆகும் நீ சொல்லு, உன் கணக்குப்படி எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு கேட்டதுக்கு, கிருஷ்ணன் என் கூட இருக்கிறதுனால அறநொடி போகிறோம், எப்பேற்பட்டதையும் நம்மளால ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு அவன் அந்த அளவுக்கு நம்பிக்கையா என் மேல இருந்தானே, அவனுக்காக நான் அந்த அஸ்திரத்தை என்னோட ஹிருதயத்துல வாங்கக்கூடாதான்னு கேட்டாராம் கிருஷ்ணர். அந்த மாதிரி பெரியாய், அடுத்த வாளுக்கு ஒரு பிரச்சனைன்ன உடனே ஓடி வந்து காப்பாத்துற பெரியாய், அதனால ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே அப்படின்னா. இந்த தேவர்கள்லாம் வந்து வேள்வி, நம்ம வேள்வி பண்ணுறோம், நம்ம ஒரு யாகம் பண்ணுறோம், ஒரு ஹோமம் பண்ணுறோம், அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்ததுன்னா அதோட ஹவிஸை வாங்கிக்கிறதுக்காக இந்த பூமிக்கு வருவாளாம். அந்த பூமிக்கு வரும்போது எப்படி வருவா அப்படின்னா, அதில் கால் வைக்கிறதுக்கே அவளுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குமா, பயப்படுவாளாம் இதில் போய் காலை வைக்கணுமேன்னு. இந்த வாசனை, இந்த பூமியோட வாசனை இருக்குல்ல, இந்த கர்ம பூமி இது, இதோட வாசனை வந்து நம்மளுக்கு ஏறிடக்கூடாதுங்கிறதுக்காக பிராணாயாமம் பண்ணிகிட்டே வருவாளாம். அந்த அளவுக்கு அவளை பொறுத்தவரையில் இது வந்து ஒரு அருவருக்கத்தக்க இடம். இதுலலாம் காலை வச்சா நம்ம மாட்டின்றுவோம், சேறு இது, புதகுழி இது, இதுக்குள்ளெல்லாம் நம்ம காலே வச்சிடக்கூடாதுன்னு தேவர்களே அந்த மாதிரி பயப்படுற இந்த உலகத்துல எங்களுக்காக வந்து அவதாரம் பண்ணினையே, உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே அப்படின்னா. அதாவது நைமிசாரண்யத்துல வியாசர் வந்து இந்த மகாபாரத கதையை சொல்லி கொடுத்துட்டுருக்காரு அவரோட சிஷ்யர்களுக்கெல்லாம். அவள்லாம் அதை கேட்டுட்டு தீர்த்த யாத்திரை வரா. இந்த மாதிரி அங்கேருந்து கிளம்பி இந்த பக்கம் நைமிசாரண்யத்துலேருந்து கிளம்பி இந்த சவுத் சைடு வரா. தீர்த்த யாத்திரை வரும்போது திருவல்லிக்கேணியில் போய் சேவிக்கிறா. இவர் யாரு அப்படின்னு கேட்குறா. இவர் பார்த்தசாரதினா, பார்த்தசாரதினா யாரு அப்படின்னு பட்டர் கேட்குறா. அவர் உடனே சொல்கிறார், இவர் தான் அர்ஜுனனுக்கு தேரோட்டின கிருஷ்ணன் அப்படின்ற. அவளுக்கு புரியவே இல்லை. அங்கேருந்து கிளம்பி காஞ்சிபுரம் போகிறா. அங்கே இவ்வளோ பெருசாக ஒரு பெருமாள் உட்கார்ந்துட்டு இருக்கார், இவர் யாருன்னா பாண்டவ தூதன் அப்படின்றா. பாண்டவ தூதன்னா யாருன்னு கேட்குறா. யார்? வியாசர்கிட்ட மகாபாரதம் கேட்டவா, யார் பாண்டவ தூதன்னா அப்படின்னா. உடனே பட்டர் வந்து அவளுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறார், இவர் தான் பாண்டவர்களுக்காக தூது போன கிருஷ்ணன் அப்படின்றா. அவள் நம்பவே இல்லை. அவள் இந்த தீர்த்த யாத்திரையெல்லாம் முடிச்சுண்டு திருப்பி வந்து வியாசர்கிட்ட கேட்குறா, நாங்கள் அந்த பக்கம் போனோம், அவள் என்னவோ பார்த்தசாரதிங்கிறா பாண்டவ தூதன்றா, எங்களுக்கு ஒன்றுமே புரியலையே, கிருஷ்ணர் அந்த மாதிரி எல்லாம் தூது போனதாகவோ அல்லது தேரோட்டினதாகவோ நீங்கள் சொல்லவே இல்லையே மகாபாரதத்தில் அப்படின்னு உடனே வியாசர் அழுதுட்டாராம். எப்படி நான் சொல்லுவேன், என்னோட பெருமாள் அப்பேற்பட்ட பெருமாள் சாரத்தியம் பண்ணார்னு நான் எப்படி சொல்லுவேன், தூது போனார்னு எப்படி சொல்லுவேன்? பார்த்தன் தேர் முன்னே தாம் தாழ நின்ற உத்தமனார்னு நம் சுவாமி சாய்ப்பர். அதாவது ஒரு தேரோட்டி அப்படின்னா அவன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த மேலே உட்கார்ந்துட்டு இருக்கான் இல்லையா, அந்த தேரில் உட்கார்ந்துட்டு இருக்கிறவன் வாயால் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியாது. வரிசையாக அம்பு அவன் போட்டுட்டே வந்துட்டு இருக்கிறதுனால தன்னோட காலாலேயோ அல்லது கையில் வச்சுட்டு இருக்கிற அம்பாலேயோ அந்த தேரை ஓட்டுறவனோட முதுக தட்டுவானோ அல்லது குத்துவானோ. தன்னோட காலாலேயோ அல்லது கையில் வச்சுட்டு இருக்கிற அம்பாலேயோ முதுகுல தட்டுவானோ. அந்த எந்த பக்கம் தட்டுறானோ அந்த பக்கம் அந்த தேர் போகணுன்றது அர்த்தமும். அந்த மாதிரி ஒரு சாரத்தியம் பண்ணவர் என் கிருஷ்ணர்னு என் வாயால் எப்படி சொல்லுவேன் நான்? தூது போகிறவர்ன்றவர் இந்த மாதிரி பாதுகையெல்லாம் போட்டுக்கூடாது, நடந்தே தான் போகணும், இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது தூது போகிறவருக்கு. ஒரு ஒரு சாம்ராஜ்யத்துக்கு ராஜாவாக இருந்துன்னு இருக்கார் இவர். தூது போகும்போது மதுராக்கு இவர் ராஜாவாக இருந்துன்னு இருக்கார், துவாரகாக்கு. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் என்னோட கிருஷ்ணன் அந்த மாதிரி தூது போனான்னு நான் எப்படி சொல்லுவேன்? பத்துடை அடியவர்க்கு எளியவன் பெருமாள். அப்பேற்பட்ட பெருமாள், அப்பேற்பட்ட வைகுண்டத்துக்கே சக்கரவர்த்தியா இருக்கிறவ இந்த உலகத்துல நமக்காக வந்து பிறந்தாருங்கிறதே பெரிய விஷயம்னா, இந்த மாதிரி தூது போனார், சாரத்தியம் பண்ணார்னெல்லாம் நான் எப்படி சொல்லுவேன்னு அழுதாராம் அவர். அந்த மாதிரி உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே அப்படின்னா, மாற்றாருனக்கு வலி தொலைந்துன் வாசல் கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே அப்படின்னா கர்வபங்கம். எத்தனை பேரோட கர்வத்தை பங்கம் பண்ணார் பெருமாள். பரசுராமன் ஆவேச அவதாரம், அவர் வந்து பூர்ண அவதாரம் கிடையாது. அந்த ஆவேச அவதாரமான பரசுராமனோட கர்வத்தை பங்கம் பண்ணார் ராமன். நீ வந்து அந்த உடஞ்ச சிவதனுசை ஏத்துறது பெரிய விஷயம் இல்லை, என் கையில் இருக்கிற இந்த விஷ்ணு தனுசை உன்னால நான் ஏற்ற முடியுமா அப்படின்னு கேட்ட பரசுராமனை கர்வ பங்கம் பண்ணார். இந்த மாதிரி நம்ம வரிசையாக நிறைய சொல்லிட்டு போகலாம். காக்காசுரனோட கர்வபங்கம், கபந்தனோட கர்வபங்கம், விராதன், இது எல்லாமே நிறைய கர்வபங்கம் பண்ணியிருக்கார். ராமாவதாரத்துலேயும் சரி, கிருஷ்ணாவதாரத்துலேயும் சரி, இந்த இந்திரனோட கர்வபங்கம், பிரம்மனோட கர்வபங்கம்னு. ஆனால் இதெல்லாம் விட ஒரு முக்கியமான கர்வபங்கம் எது அப்படின்னா, கருடனோட கர்வத்தை பங்கம் பண்ணாராம் பெருமாள். இதை நம்ம திருமங்கையாழ்வார் எடுக்கிறார். நஞ்சு சோர்வதோர் வஞ்சி வைரவம் வெறுவித்து நஞ்சு சோர்வதோர் வெஞ்சி வைரவம் வெறுவி வந்து நின் சரணச் சரணா நெஞ்சில் கொண்டு நின் அஞ்சரை பறவைக்கு அடைக்கலம் கொடுத்து அருள் செய்தது அறிந்துன்னர். அதாவது இந்த விருத்தாந்தம் வந்து இதில் இருக்குது, பாரதத்தில் இருக்குது. என்னன்னா, இந்திரனோட தேரோட்டி மாதலின்னு. அந்த இந்திரன், இந்த மாதலி தான் ராமாயணத்தில் ராவணனுக்கு எதிர்க்க பெருமாளுக்கு தேரே இல்லாதப்ப இந்த மாதலி தான் தேரோட்டுறார் ராமனுக்கு. அந்த மாதலியோட பெண், அவளுக்கு குணகேசின்னு பேர். அவ வந்து இந்த பாதாள லோகத்தில் சுமுகன்னு ஒரு பாம்பு, அந்த பாம்பு கூட்டத்தில் இருக்கிற சுமுகன், அவனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ன உடனே மாதலி வந்து சரி அப்படின்னு ஒத்துக்கிறார். ஆனால் அவருக்கு ஒரு பயம் என்னன்னா, இந்த சுமுகனுக்கு ஒரு சாபம் இருக்குது, கருடன் வந்து இவரை சாப்பிட்டுடுவார், கருடனோட உணவாக இந்த சுமுகன் வந்து வாயில விழுந்துடுவார்னு இவருக்கு ஒரு பயம். இந்த கருடன் வந்து அந்த மாதிரி சபதம் பண்ணியிருக்கார், சுமுகனை நான் ஒரு நாள் சாப்பிட்டுடுறேன்னு. அதனால மாதலிக்கு ஒரே பயம். அப்போ வந்து வாமனனா அவதாரம் பண்ண இந்த உபேந்திரன் பெருமாள் கிட்ட வந்து அவர் வந்து விஞ்ஞாபிக்கிறார், இந்த மாதிரி என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் பண்ணித்தரேன் சுமுகனை, ஆனால் வந்து எனக்கு பயமாக இருக்குது, கருடன் வந்து எதான பண்ணிடுவாரோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு. அதே பெருமாள் உடனே சொல்கிறார், நான் காப்பாற்றுறேன், நீ போ, பயப்படாத அப்படிங்கிற. அப்போது பெருமாளுக்கும் கருடனுக்குமே சண்டை வந்துடுத்தான். கருடன் வந்து இந்த சுமுகனை சாப்பிட்ணுன்னு வரும்போது பெருமாள் நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொன்னதுனால பெருமாளுக்கும் கருடனுக்குமே அந்த இடத்துல சண்டை வந்து கருடனையே பங்கம் பண்ற. உன் அடி பணிஞ்சவாளை எப்படியாவது யார்கிட்டையா இருந்தாலும் சரி அவாகிட்டேருந்து காப்பாத்துறது அப்படின்றத பழக்கம் உனக்கு உண்டே கிருஷ்ணா. அப்பேற்பட்ட நீ உன்னை போற்றி யாம் வந்தோம் புகழ்ந்து. நாங்கள் எப்படி வந்திருக்கோம், நீ இந்த மாதிரி உன்னையே நம்பி இருக்கிற அந்த சுமுகனை உனக்கான வாகனமான கருடன்கிட்டேருந்தே நீ காப்பாத்தினியே, அந்த கருடனாவே இருந்தாலும் சரி, ஆனால் என்னை ஒருத்தன் நம்பிட்டானா அவனை காப்பாத்துறது, அவனை நான் கைவிட மாட்டேன், காப்பாத்துறது என்னுடைய ரக்ஷணம்ன்றது என்னோட ஸ்வபாவம்ன்றது நீ வச்சுருக்கிய கிருஷ்ணா, உன்னை நாங்கள் இப்போ போற்றி யாம் வந்தோம் புகழ்ந்து அப்படின்னா. அதாவது லக்ஷ்மணனை வந்து ஹனுமான் கேட்குறார், இவர் யார் உனக்கு அப்படின்னு ராமரை காமிச்சு கேட்குறார். இவர் யார் உனக்கு அப்படின்னு கேட்டவுடனே அதுக்கு லக்ஷ்மணன் பதில் சொல்கிறார். வால்மீகி ராமாயணத்தின்படி அவர் எப்படி சொல்லுவார் அப்படின்னா, இவரோட குணத்துக்கு தோற்று இவருக்கு கைங்கரியம் பண்ணுறவன் நானுன்னு. ஆனால் இதுக்கு சில வியாக்கியானங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவர் யார் அப்படின்னு கேட்ட உடனே சொல்கிறாராம், நாங்கள் வந்து ஒன்றா ஒரே அப்பாவுக்கு பிறந்ததுனால அவர் என்ன தம்பின்னு சொல்லுவார், ஆனால் நான் அவரோட வேலைக்காரன் அப்படின்னு சொல்லுவாராம். அந்த மாதிரி லக்ஷ்மணன் எப்படி உன்னோட குணத்துக்கு தோத்து உனக்கு கைங்கரியம் பண்ண ஆசைப்பட்டாரோ அதே மாதிரி நாங்களும் போற்றியாம் வந்தோம். உனக்கு மாற்றாரா இருந்து தோற்று வரல, நாங்கோ உன்னை போற்றி நாங்கள் வந்திருக்கோம். லக்ஷ்மணன் மாதிரி உன்னோட குணத்துக்கு ஆசைப்பட்டு உன் குணத்துக்கு தோத்து நாங்கள் வந்திருக்கோம், அதனால உன்னை புகழ்ந்து பாட வந்திருக்கோம், நீயே கதின்னு வந்திருக்கோம். இந்த நீயே கதின்னு வந்திருக்கோன்றத சொல்றதுக்காக தான் ஆண்டாளானவள் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசல் கண் ஆற்றாது வந்து உன் அடியும் பணியுமா போலேன்னு உனக்கு உன் உன்னு திருப்பி திருப்பி அதை ஸ்ட்ரெஸ் பண்றா. உன்னை விட்டா எங்களுக்கு வேற கதியே இல்லை, நீ தான் கதி, நாராயணனே நமக்கே அப்படின்னு நாங்கள் நம்பி இருக்கோம், அதனால நீ தான் முக்கியம்னு நாங்கள் ஓடி வந்திருக்குமே. அப்போ உனக்கு தெரியலையா, எங்களை காப்பாற்றணும்னு தெரியலையா, இவ்வளோ தெரிஞ்ச உனக்கு நாங்கள் உன்னை புகழ்ந்து பாட வந்திருக்கோமே, எங்களை கண்ணை திறந்து பார்க்கணுன்னு கூட உனக்கு தோணலையா கிருஷ்ணா அப்படின்னு கேட்குற பாசுரமாக இதை அமைச்சிருக்கா. இதோட சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோன்னா நம் சுவாமி அழகாக நமக்கு கொடுத்துருப்பார். பறக்கும் புகழ்வரும் பைம்பொருள் வாய்த்திடும் பத்தர்களாய் இருக்கின்றவர்க்கிவை ஈந்தால் அறமுளதென்றியம்பார், கறக்கும் கருத்துடை தேசிகர்கன்றென நம்மை எண்ணி சுரக்கும் சுரவிகள் போல் சொரிகின்றனர் சொல்ல முதேன்.
அதாவது இந்த நம்மளுடைய ஆச்சாரியர்கள் நமக்கு எப்படி கொடுக்கறா அப்படின்னு, இவாளுக்கு சொல்லி கொடுத்தா நமக்கு புகழ் வரும், இவாளுக்கு கொடுத்தா நமக்கு பணம் வரும், இப்படி இல்லாமல் நினச்சிண்டு பண்ணுறா, இதெல்லாம் அறமே இல்லை, இதெல்லாம் நினச்சிண்டு அவள் பண்ணவே மாட்டா. நம்மளை கன்று மாதிரி நினச்சிண்டு கறக்கும் கருத்துடை தேசிகர் நம்மளுடைய ஆச்சாரியர்கள் கன்றென நம்மை எண்ணி சுரக்கும் சுரவிகள் போல் சொரிகின்றனர் சொல்ல முதே அப்படின்னர். அந்த மாதிரி இந்த பாசுரத்தில் தகுந்த சத்பாத்திரமான சீடர்களிடம், அதாவது இந்த ஏற்ற கலங்கள் அப்படின்னா தகுந்த சத்பாத்திரமான சீடர்களிடம் உபதேசமாக வஞ்சனையே இல்லாமல் அந்த ஞானப்பாலை சுரக்கும் வள்ளல் தன்மை கொண்ட நம்மளுடைய ஆச்சாரியர்கள் அவளை தான் சொல்லி இங்கே ஆரம்பிக்கிறார். அப்பேற்பட்ட, ஏன்னா இவ அப்பாவே இவளுக்கு ஆச்சாரியன்றதுனால இவளுக்கு ஆச்சாரிய முகேன போகிறது தான் நம்ம ஆண்டாளுக்கு ரொம்ப பிரியமான விஷயம். அதனால தான் ஒவ்வொரு பாசுரத்துலேயும் ஆச்சாரியனை முன்னிட்டே சேவிக்கிறா. அண்ட் நமக்கு இந்த பிரபத்தி மார்க்கம் அப்படிங்கிறதுல நமக்கு ஆச்சாரியன் தான் முக்கியமானவருங்கிறதுனாலையும் ஒவ்வொரு பாசுரத்துலேயும் அதை முன்னிட்டே பெருமாளை அழைக்கிறார். அப்பேற்பட்ட நம் ஆச்சாரியர்களுக்கு மகன் போன்ற எம்பெருமானே அப்படின்னு வியாக்கியானம். அது எப்படி மகன் அப்படின்னு சொல்ல முடியும்? ஆழ்வார்க்கு எல்லாம் எப்படி மகன் அப்படின்னா, தாயாய் தந்தையாய் மக்களாய் மற்றுமாய் முற்றுமாய்னு எல்லாமே பெருமாள் தான் அவளுக்கு. ஒரு அப்பா கிட்ட ஒரு பையன் எப்படி பவ்யமா இருப்பானோ அந்த மாதிரி ஆழ்வார்கள் கிட்ட பெருமாளானவர் அந்த மாதிரி அவ்வளோ பவ்யத்தோட, ஏன்னா அவர் சொல்லியிருக்கார் ஞானி ஆத்மைவமே மதம் அப்படின்னு, ஞானிகள் தான் என்னுடைய ஆத்மா அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால எப்படி ஒரு மகனானவன் கட்டுப்பட்டு இருப்பானோ அந்த மாதிரி ஆற்றப்படைத்தான் வரைக்கும் நம்மளுடைய ஆச்சாரியர்களை சொல்றா இந்த இடத்துல. ஏற்றக்கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் வரைக்கும் நம்மளுடைய ஆச்சாரியனை சொல்றது தான் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களை சொல்றது. ஆற்றப்படைத்தான் அப்படின்றது ஆச்சாரியன், மகனே அப்படிங்கிறது பெருமாளை சொல்றதாகவும், அறிவுராய் இந்த சம்பிரதாயம் வளர்றதுக்கு நீர் அனுகிரகிக்கணும். எந்த சம்பிரதாயம்? இந்த குரு சிஷ்ய பரம்பரை. நாமாகவே எதையும் தெரிஞ்சுக்க முடியாது, குருமுகேன தான் எதையுமே நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்கிறதுனால இந்த குரு சிஷ்ய பரம்பரைன்ற இந்த சம்பிரதாயம் வளர்றதுக்கு நீர் அனுகிரகிக்கணும் அப்படின்ற. ஊற்றமுடையாய், இந்த சம்பிரதாயம் வளர்றதுல மிகவும் ஆசை உடையவனே. பெரியாய், பாஞ்சராத்திரம் பகவத்கீதை இதெல்லாம் உபதேசிச்சதுனால பெருமாள் தான் நமக்கு பிரதமாச்சாரியன். அதனால பெரியாய், பெரியவனே, பெரிய ஆச்சாரியனே. உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே.
விபவத்தில் வந்து சர்ம ஸ்லோகங்களை சொல்லி நம்ம கடையேறத்துக்கு நமக்கு ஒரு சுடரா ஒரு ஒளியா வழிகாட்டியா நிற்கிறவனே துயிலெழாய், இந்த ரக்ஷணத்தில் ஈடுபடு, இன்னும் தூங்கின்னு இருக்காத, எங்களுக்காக எழுந்து ஈடுபடு. மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசல் கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே நாங்கள் இங்கே போற்றி வந்தோம், அதனால் எங்களுக்கு கொஞ்சம் செவிசாய், நாங்கள் சொல்கிறத கொஞ்சம் கேளு அப்படின்னு எங்களுக்கு இங்கே கைங்கரியம் பண்ணுற அந்த ஆசையை எங்களுக்கு நிறைவேற்றி கொடு அப்படின்னு ஆண்டாளானவள் இந்த பாசுரத்தை தலை கட்டுகிறாள். இந்த பாசுரத்தில் பெருமாளோட 5 நிலைகளையும் வரிசையாக குறிப்பிட்டிருக்க ஆண்டாள் நாச்சியார். ஊற்றமுடையாய் அப்படின்றது ஜெகத் சிருஷ்டி, அதில் பெருமாளுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் உண்டுன்னு சொல்கிறதுனால அது பரவாசுதேவனை சொல்வதாகவும், பெரியாய் அப்படின்னு சொன்னதுனால வியூக ரூபத்தை சொன்னதாகவும், உலகினில் தோற்றமாய்னு சொன்னதுனால விபவத்தையும், நின்றன்னு சொன்னதுனால அர்ச்சையையும், சுடர் மூலமா அந்தர்யாமியும் வரிசையா ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரேன்ற பதத்தின் மூலமா பெருமாளோட 5 நிலைகளையுமே சொல்லி பெருமாளை ஆராதிக்கிறார். அதனால நீ எங்களுக்கு ரக்ஷணம் பண்ணு, நாங்கள் உன்னை தேடி வந்திருக்கோம், எங்களுக்கு உன்னை போற்றியாம் வந்தோம், எங்களுக்கு அந்த கைங்கரிய சிந்தனையோடு வந்திருக்கும், அதை எங்களுக்கு கொடுப்பாயாகன்னு வேண்டிக் கொண்டு இந்த பாசுரத்தை தலை கட்டுகிறாளடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.